பனிரெண்டு வாங்கித் தருகிறேன், அமைதியாக இருங்கள். தனிக்கட்சியும் வேண்டாம், தவெக திமுக கூட்டணிக்கும் செல்லாதீர்கள். ஓபிஎஸ்க்கு அமித்ஷா கூறிய அறிவுறுத்தல். எடப்பாடியை முதல்வராக்க மீண்டும் நாம் வேலை செய்வதா? கொதிக்கும் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள். என்ன செய்யப் போகிறது ஓபிஎஸ் தரப்பு? முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில் சந்தித்து பேசியது தமிழக அரசியலில் மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமானது என்று கூறப்பட்டாலும் இதன் பின்னால் அதிமுகவின் எதிர்காலம் மற்றும் தொகுதி பங்கீடு குறித்த பல முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடந்துள்ளது. இந்த சந்திப்பு ஆடிட்டர் குருமூர்த்தி ரூட் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கிறது. அதிமுகவில் ஒருங்கிணைப்பு ஏற்படவில்லை என்றால் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தனிக்கட்சி தொடங்குவது என்ற முடிவு எடுப்பதாக ஓபிஎஸ் கெடு விதித்திருந்தார். இந்த தகவல் டெல்லி தலைமைக்கு சென்ற நிலையில் அங்கிருந்து ஓபிஎஸ்க்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. சந்திப்பின் பொழுது அமித்ஷா கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், ஏன் அந்த முடிவெல்லாம் எடுக்கிறீர்கள் என்று கேட்டாராம். இதற்கு பதிலளித்த ஓபிஎஸ், என்னை நம்பி வந்தவர்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டுமில்லையா, எவ்வளவு நாள் தான் இப்படியே வைத்திருப்பது என்று தனது ஆதங்கத்தை பகிர்ந்து கொண்டாராம். ஓபிஎஸ்ஸின் கோரிக்கையையும் அவரது ஆதரவாளர்களுக்கு இடமளிக்க வேண்டிய தேவையையும் டெல்லி தலைமை உணர்ந்துள்ளது. அதன் அடிப்படையில் அமித்ஷா சில முக்கிய வாக்குறுதிகளையும் நம்பிக்கையும் அளித்துள்ளார். ஓபிஎஸ்ஸை நம்பி வந்தவர்களுக்கு இடமளிக்க பாஜக கோட்டாவில் பனிரெண்டு முதல் பதினைந்து சட்டமன்ற தொகுதிகள் வரை ஒதுக்குவது குறித்து பேசலாம் என்று அமித்ஷா கூறியுள்ளார். மேலும் நீங்கள் நம்முடன் தொடர்ந்து நில்லுங்கள், எல்லாமே சரியாகும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். பாஜக தலைமை ஓபிஎஸ்ஸை அழைத்து பேசியதற்கு காரணம் வெறும் அதிமுகவின் ஒருங்கிணைப்பு மட்டுமல்ல, தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அதன் அரசியல் நகர்வுகளும் முக்கிய பங்கு வகித்துள்ளது. தவெக தலைமையில் டிடிவி தினகரன், அமமுக மற்றும் ஓபிஎஸ்ஸின் அணி ஆகியவை இணைந்து ஒரு மூன்றாவது பெரிய அணி உருவானால் அது அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டிய வாக்குகளை பிரித்து மறுபடியும் திமுகவின் வெற்றிக்கு உதவியாக போய்விடுமோ என்று டெல்லி பாஜக தரப்பு அஞ்சுகிறது. இந்த வாக்கு சிதறலை தடுக்கவும் என்டிஏ பலவீனமடைவதை தவிர்க்கவும் பாஜக தலைமை முயற்சி செய்து வருகிறது. அமித்ஷா அளித்த பன்னிரண்டு சீட் ஆஃபர் குறித்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் மத்தியில் சலசலப்பு உள்ளது. அவரது உரிமை மீட்புக் கழகத்தின் மத்தியில் நடத்தப்பட்ட ஆய்வில் பெரும்பாலானோர் பாஜக கூட்டணி வேண்டாம் என்று தெளிவாக தெரிவித்துள்ளார்கள். பாஜக கோட்டாவில் சீட்டுகளை பெற்று என்டிஏ கூட்டணியில் சேர்ந்தால் மீண்டும் பழனிசாமியை முதல்வராகவே போராட வேண்டியிருக்கும் என்றும் அவர்கள் கருதுகிறார்கள். மேலும் இந்த கூட்டணிக்குள் செல்ல வேண்டாமானால் அதிமுக கட்சியில் ஓபிஎஸ்க்கும் அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இந்த இந்த நிபந்தனைகள் ஏற்கப்பட வாய்ப்பு மிக குறைவு என்பதால் பெரும்பாலானோர் நோ பாஜக கூட்டணி என்ற நிலையிலேயே இருக்கிறார்கள். ஒரு ஒருவேளை ஓபிஎஸ் தனிக்கட்சி தொடங்கி பாஜக கூட்டணி இணைந்தால் இந்த கழகம் மீண்டும் உடையும் வாய்ப்பு அதிகம் என்றும் அந்த வட்டாரத்தினர் எச்சரிக்கிறார்கள். அனைத்துக்கும் மேலாக அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் முடிந்த பிறகு சென்னைக்கு வந்து எல்லாவற்றையும் பேசிக்கொள்ளலாம் என்று அமித்ஷா கூறியதால் ஓபிஎஸ் தனது அடுத்த கட்ட முடிவை விரைவில் அறிவிக்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.